I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over facts over tracks, this and that, spitting slow, spitting fast. I could roast, I could
அனைவருக்கும் வணக்கம். Best Laser Dental Clinic and Implant சென்டர்லேருந்து நான் உங்கள் பல் மருத்துவர் டாக்டர் அஞ்சலி. இன்னைக்கு நம்ம கூட தேவகுமார் ஐயாவும் அவங்களோட மனைவி தேவிகா அம்மாவும் இருக்காங்க. சாருக்கு நம்ம 1.5 வருடத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு நம்ம முழு வாய் இம்பிளான்ட் சிகிச்சை பண்ணியிருந்தோம். கழட்டி மாற்ற செட்டு பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஐயாக்கு பார்த்தீங்கன்னா மேல்தாடில் சுத்தமாக பற்களே இல்லை, கீழ்த்தாடில் ஒரு சில பற்கள் தான் இருந்துச்சு. அதுவும் ரொம்ப பலவீனமாக பாதிக்கப்பட்டிருந்தது. அனைத்து பற்களையுமே எடுத்துட்டு நம்ம முழுவதுமா மேல் கீழ்த்தாடையில இம்ப்ளான்ட்ஸ் பொருத்தி ஃபிக்ஸடாக பற்கள் கொடுத்துருக்கோம். 1.5 வருடத்துக்கு முன்னாடி சிகிச்சை பண்ணியிருந்தோம். அப்போ நம்ம தற்காலிக பற்கள் கொடுத்துருக்கோம். தற்காலிக பற்களை பயன்படுத்திட்டு இப்போ நீண்ட கால பற்களும் மாற்றியாச்சு. சாரோட மொத்த சிகிச்சை அனுபவம் நம்மளோட மருத்துவமனையில எப்படி இருந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார், உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க.
சரி. என்னுடைய பெயர் தேவகுமார், வயது 68. நான் யூடியூப் பார்த்து பெஸ்ட் லேசர் மருத்துவமனைக்கு வந்தேன். இங்கே உள்ளவர்கள் டாக்டர்ஸ் அனைவரும் பணிவுடன் கருணையுடனும் மனித நேயத்துடனும் என்னை அணுகினார்கள். நானும் அவர்களுக்காக பேசினேன். அன்பாக பேசினார்கள், பணிவுடன் பேசினார்கள். எனக்கு பல் மேல் பல் முழுவதும் இல்லை, கீழ்ப்பல் சில பற்கள் மட்டுமே இருந்தது. அதை எடுத்துவிட்டு மீண்டும் புதிய டெம்பரவரி பல்லை பொருத்தினார்கள். அந்த டெம்பரவரி பல் 1.5 ஆண்டுகள் பயன்படுத்தினேன். எந்த சேதாரமும் இல்லை, நன்றாக இருந்தது. முகப்பொலிவுடன் இருந்தேன். நல்ல உணவும் தடையின்றி உணவை சாப்பிட்டேன். இப்பொழுது நான் பார்ப்பதற்கு ரொம்ப பொலிவுடன் அழகுடன் இருக்கிறேன். முன்பு என் பற்கள் அனைத்தும் பாழடைந்து இருந்தது. நம்மளை படைத்த இறைவன் உயிரை மட்டும்தான் கொடுக்கிறார். ஆனால் இந்த பல்லை மீண்டும் ஒரு முறை தான் கொடுக்கின்றார். மீண்டும் நமக்கு பல்லை இறைவனாலே கொடுக்க முடியாது. அந்த பற்களை இந்த பெஸ்ட் லேசர் மருத்துவமனை மீண்டும் எனக்கு இயற்கையான சூழ்நிலையில் உள்ளதைப் போல பற்களை பொருத்தி உள்ளார்கள். நான் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றேன். வானத்தில் மேகங்கள் கூட்டங்கள் வரும், பிறகு அது சென்றுவிடும். அதுபோல் ஒவ்வொரு மனிதருக்கும் பணம் வரும், அது மீண்டும் பல விதத்தில் செலவழிந்துவிடும். ஆனால் அந்த பணத்தை நாம் பயன்படுத்தி நம் பல்லை சீர் செய்து கொண்டால் நம் வாழ்க்கை சிறப்புடன் இருக்கும், மகிழ்ச்சியுடன் இருக்கும், மன நிறைவுடன் இருக்கும் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மருத்துவமனை மேன்மேலும் உயர வேண்டும், பன்மடங்கு உயர வேண்டும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப நன்றி சார். ஐயா, இப்போ நீங்க கழட்டி மாற்ற பல் செட் பயன்படுத்திட்டு இருந்தீங்க இல்லையா, எத்தனை வருடங்கள் நீங்க அதை பயன்படுத்துனீங்க?
ஆமாம், அதை 2 ஆண்டுகள் பயன்படுத்தினேன் மேடம். ரொம்ப சிரமமாக இருந்தது. உணவு என்னால் உண்ண முடியாது. எனக்கு என் மனைவிக்கு அடிக்கடிக்கு சண்டை வரும். அவங்க சரியாக நீங்கள் சாப்பிட மாட்டேன்றீங்கன்னு சொல்லி சண்டை போடுவாங்க. அதனால் நான் யூடியூப் பார்த்து தான் உங்களுடைய பெஸ்ட் லேசர் மருத்துவமனைக்கு வந்தேன். இப்போ எனக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறேன், நல்லா பிரச்சனை இல்லை. உணவுலாம் நல்லா சாப்பிட்றேன், செரிமானம் நல்லா ஆகுது. எனக்கு செரிமான பிரச்சனை எதுவும் இல்லை இப்போ. அதுக்கு முன்னாடி செட்டப் பல் வச்சுருக்கும்போது செரிமான பிரச்சனைகள்லாம் இருந்தது. இப்போ செரிமான பிரச்சனை இல்லை. மலை ஜலம் கழிக்கிறதும் ஃப்ரீயாக போகுது. எனக்கு பிரச்சனை இல்லாமல் நான் நன்றாக ஆரோக்கியமாகவே இருக்கிறேன் மேடம்.
சூப்பர். இப்போ இம்பிளான்ட் சிகிச்சை, அதாவது ஃபிக்ஸடாக பற்கள் கட்டணும்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனால் இந்த இம்பிளான்ட் முறையில் பல்லு கட்டுறதுனா எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும், தயக்கம் இருக்கும். மெயினாக எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வலி இருக்குமோன்ற பயம் தான் அதிகமாக இருக்குது. அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இந்த மருத்துவமனையில் எந்த வலியும் இல்லை. சிறப்பாக அதுக்குண்டான சிகிச்சைகள் அளிக்கிறார்கள். நானும் எனக்கு வயது 67 வயதில் தான் நான் வந்து சிகிச்சை பெற்றுக்கொண்டேன். இப்பொழுது 68 வயதாகிறது. நான் மீண்டும் சிகிச்சை பெற்று ஃபிக்ஸட் பல்லை செட் பண்ணியிருக்கிறேன். இப்போ எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நன்றாக உணவை அருந்துகிறேன். எனக்கு செரிமானம் எளிதாக நடக்கிறது. எந்த பாதிப்பும் எனக்கு இல்லை. நல்ல எளிமையான முறையில் தான் இங்கே வந்து மருத்துவம் பார்க்கிறார்கள். எல்லாரிடத்தும் கனிவோடும் கருணையோடும் தான் பழகுகிறார்கள், கருணையோடு தான் செயல்படுகிறார்கள். இதில் எந்த மாறுபாடும் கிடையாது. ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் இந்த மருத்துவமனையில் நமக்கு சிறப்பான முறையில் செயல்படுத்துகிறார்கள். நம் சிறந்த மனிதராக மாறுவதற்கும் சிறப்புடன் வாழ்வதற்கும் இந்த மருத்துவமனை ஒரு முன் உதாரணமாக இருக்கின்றது என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
5 நாட்களுக்குள்ள இம்பிளான்ட் முறையில் ஃபிக்ஸடாக பல்லு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும் போது நிறைய பேருக்கு அது நம்புற மாதிரி இல்லை.
ஆமாம். ஆ
உங்களுக்கு நம்ம 5-6 நாட்களுக்குள்ள இந்த பற்கள் கொடுத்துருக்கோம். உங்களோட அனுபவம்?
எனக்கு முதல் நாள் வந்து மேடம் சொல்லினேன். அவர்கள் எக்ஸ்ரே எடுத்தார்கள். எனக்கு உள்ள குறைகளையும் எடுத்து கூறினார்கள். நான் மறுநாள் அதற்குண்டான பணத்தை செலுத்திவிட்டு ஒரே நாளில் எனது அனைத்து பற்களும் எடுக்கப்பட்டது. பாழடைந்த பற்கள் அனைத்தும் எடுக்கப்பட்டு அதுக்கு இம்ப்ளான்ட் செட் பண்ணினார்கள். இம்ப்ளான்ட்டை ஒரு நாள் நான் ஓய்வு எடுத்து மறுநாள் வந்து அதை சீர் செய்து அதற்கு சோதனை முறையில் பற்கள் பொருத்தி பார்த்தார்கள். சோதனை முறையில் பொருத்தப்பட்ட பற்கள் அனைத்தும் சீராக இருந்தது. அதை மீண்டும் பொலிவு பெற்று மீண்டும் எனக்கு அந்த பற்களை செலுத்தினார்கள். நான் அந்த பற்களை பயன்படுத்தி 1.5 ஆண்டு காலம் நான் வந்து அந்த பற்களை தான் உணவு அருந்தினேன். பொலிவுடனும் இருந்தேன், மகிழ்ச்சியுடனும் இருந்தேன். செரிமானங்களும் சிறப்பாக இருந்தது. அது எனக்கு பெரிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தந்தது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக பற்கள் முதல்ல பயன்படுத்திருந்தீங்க. இப்போ நீண்ட கால பற்கள் ஜிகேம் பற்கள் மாற்றியாச்சு. இப்போ உங்களுக்கு அந்த பற்களுக்கும் இந்த பற்களுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கு?
வித்தியாசம் என்று சொன்னால் அதை விட இது சிறப்பாக இருக்கிறது. தோற்றமும் நன்றாக இருக்கிறது. இதில் வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று நினைக்கின்றேன். இது நன்றாகவே உறுதியாகவே இருக்கிறது. இயற்கை பல் எப்படி இருந்ததோ அதே தோற்றத்துடன், அதே முகபாவனையுடன், அதே பொலிவுடன் இந்த பற்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. முகத்தோற்றங்களில் எந்த மாற்றமும் இல்லை. பற்களும் நமது தோற்றத்தில் எப்படி இருந்ததோ அதே போன்று பொருத்தப்பட்டு உள்ளது. பற்கள் சிறப்பாக தான் இருக்கிறது. கடினமான பொருட்களையும் நான் கடித்து சாப்பிடுகிறேன். இதில் எந்த ஒரு இதுவும் தயக்கமும் இல்லை. எனக்கு நன்றாக இருக்கிறேன்.
அம்மா, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், ஐயாக்கு இப்போ நம்ம பற்கள் பொருத்திய பிறகு உங்களுக்கு எப்படி இருக்கு? நீங்கள் அவர் சரியாக சாப்பிட்றதில்லன்னு ரொம்ப கவலைப்பட்டதா சொன்னாங்க. இப்போ எப்படி இருக்கு?
என் பேர் தேவிகா. எல்லாம் என் கணவர் வந்து எதுவுமே சாப்பிட மாட்டார். கஞ்சி மட்டும் தான் குடிப்பார். எதுவும் மென்று சாப்பிட முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டார். அதுக்கப்புறம் நாங்கள் இந்த இதில் யூடியூப்பில் பார்த்துட்ட பிறகு இங்கே வந்தோம். இந்த பெஸ்ட் ஹாஸ்பிட்டலில் வந்தோம். நல்லபடியாக இப்போ எல்லாமே நல்லபடியாக முறையோடு எல்லாம் நல்ல மாதிரியாக செஞ்சாங்க. நல்லபடியாக சாப்பிட்றாரு, முறுக்கு சாப்பிட்றாரு, எல்லாமே சாப்பிட்றாரு. எந்த இதுவும் பாதிப்பும் இல்லை. உடல் நலத்தில் எல்லாமே ஜீரண சக்தி ஆகுது. உயிர் எப்படி காப்பாற்றுறாங்களோ அது போல் பல்லையும் நல்லபடியாக நல்லா இருக்குது, நன்றாக இருக்குது. இப்போ என் கணவர் ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்றாரு, எந்த குறையும் இல்லை.
அம்மா, இப்போ நிறைய பேர் வந்து இந்த சிகிச்சைக்காக இவ்வளோ செலவு பண்ணணுமான்னு நினைக்கிறாங்க. வயதாயிடுச்சு, ஒரு வயதுக்கு மேலே இவ்வளோ செலவு பண்ணி இந்த சிகிச்சை எடுத்துக்கணுமான்னு பல பேர் நினைக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நல்ல முறையில் பண்ணுறாங்க.
ஏன்னா பல் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா ஹார்ட்டுக்கு எப்படி நெஞ்சில் வந்து ஹார்ட்டுக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அது போல் பல்லுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா பணத்தை பார்த்தோம்னா நமக்கு எதுவுமே குடலில் வந்து ஜீரண சக்தி ஆகாது, மிக ரொம்ப கஷ்டமாக இருக்கும், உடல் நலமும் பாதிக்கும். அதனால் நல்ல மாதிரியாக பல்லை வந்து நம்ம நல்லா நன்றாக செஞ்சுக்கிட்டோம்னா பணம் என்றைக்கு போகும் வரும், அதை பற்றி கவலை இல்லைங்க. நன்றாக இவங்க செஞ்சு நல்லபடியாக நல்ல முறையில் நல்ல மாதிரியாக செய்கிறாங்க. உடல் நலமும் நன்றாக இருக்கிறது. இது பண்ணால் நல்லாயிருக்கு. அதனால தான் நாங்கள் இங்கே தேடி வரோம்.
அனைவரும் சொல்ல அனைவரும்
அனைவரும் நலமாக இருக்கணும்னா இங்கே வரணும், வந்து இந்த பல்லை நல்ல முறையாக செஞ்சுக்கிட்டு. அதான்.
ஐயாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேல் கீழ் தாடையில இத்தாலி பிராண்ட் இம்ப்ளான்ட் பொருத்தினோம். தாடை எலும்பு நல்லா இருக்கிறதுனால அவருக்கு நம்ம டைட்டனியம் பார் எதுவும் பொருத்தவில்லை. அவருக்கு வந்து இத்தாலி பிராண்ட் இம்ப்ளான்ட்டுக்கு 3 லட்சம் ரூபாய் ஆயிருக்கு. தற்காலிக பற்களுக்கு எந்த ஒரு கட்டணமும் இல்லை. 1.5 வருடங்கள் கழித்து இப்போ நம்ம அவருக்கு நீண்ட கால பற்கள் ஜி கேம் பற்கள் மாற்றிருக்கோம். ஐயாவுக்கு ஜி கேம் பற்கள் மேல் தாடையில 12 பற்கள், கீழ் தாடையில 12 பற்கள் கொடுத்துருக்கோம். மொத்தம் 24 பற்கள் கொடுத்துருக்கோம். ஒரு பல்லுக்கு 10,000 ரூபாய், 24 பல்லுக்கு 2,40,000 ரூபாய் ஆயிருக்கு. அந்த ஜி கேம் நீண்ட கால பற்களுக்கு நம்ம 10 வருடங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம். இம்பிளான்ட் மேல் கீழ் தாடை இம்ப்ளான்ட்டுக்கு நம்ம வாழ்நாள் முழுவதும் பொறுப்பேற்றுக்கிறோம். ஐயா, இப்போ உங்களோட புன்னகை எப்படி இருக்கு? முன்னாடிலாம் வந்து பற்கள் இல்லாதப்போ கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா? நிறைய பேர்கிட்ட பேசவோ பழகவோ கஷ்டப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு ஃபிக்ஸடாக நம்ம இயற்கை பற்கள் மாதிரியே கொடுத்துருக்கோம். உங்களோட புன்னகை உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு?
எனக்கு அதுக்கு முன்னாடி என் முகமே வந்து களை இழந்து இருந்தது. நான் பிறரை பார்ப்பது கூட சிரமப்பட்டு கொண்டு தலை குனிந்து சென்று விடுவேன். இப்பொழுது நன்றாக பொலிவுடன் இருக்கிறேன். பிறருடன் பேசுவதற்கு எனக்கு எளிமையாக பழகுவதற்கும் எனக்கு நன்றாக இருக்கிறது. அதனால் இப்பொழுது இந்த பல் பொருத்திய பிறகு நான் அனைவருடனும் எளிமையான முறையிலும் பண்போடும் பேசி பழகி வருகிறேன்.
ஃபஸ்ட்டு வந்து பொக்கை மாதிரி இருந்தது, பேச தடுமாற்றமாக ஏற்பட்டுச்சு, பேச முடியாது. இப்போ நன்றாக பேசுகிறாரு, நல்ல மாதிரியாக இருக்கிறாரு. யார் வந்தாலும் நல்ல மாதிரியாக வாய் தடுமாற்றம் இல்லை, நன்றாக இருக்கிறது.
ஐயா, நீங்கள் இந்த காணொலி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. நிறைய பேருக்கு இந்த காணொலி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். நிறைய பேர் பற்கள் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அவங்க எல்லாருக்குமே நிச்சயமாக இந்த காணொலி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். இந்த காணொலி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் பல் பாதிக்கப்பட்ட உலகத்தில் உள்ள அனைவரும் பல்லை சீர் செய்து கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழவும் பொலிவுடன் வாழவும் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களோட அனுபவத்தை நீங்கள் பகிர்ந்து கொண்டதுக்கு எங்கள் கிளினிக் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை கூறுகிறோம்.
நன்றி, வணக்கம்.
Thank you.